Hi guys, welcome to Trending Focus. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம Mrunal Thakur ஸ்ட்ரக்சர் தாறுமாறாக இருக்குல்ல? ஆமாங்க, செம்மையாக இருக்குது. அதுவும் அந்த ரெண்டு பெரிய லட்டு என் கண்ணை உறுத்துதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது நல்லாவே கேட்குது. அப்போ என்னோட மேங்கோவை பற்றி என்ன சொல்லுவீங்க அப்படின்னு நம்ம காஜு மம்மி நல்லாவே கேட்குது. ஆவுன்னா எல்லாரும் மேங்கோவை பற்றியே பேசுகிறீங்க, அப்போ மேங்கோ சிறுசாக வச்சுருக்க நாங்கள்லாம் என்ன உங்களுக்கு தக்காளி தொக்கா? எங்களுக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ பெரிய தர்பூசணி இருக்குது அப்படின்னு சொல்லுது நம்ம பூஜா செல்லம். அடுத்து நம்ம செல்லக்குட்டி கதை ஓட்டிக்கிட்டு இப்படி கும்முன்னு நிற்கிது. அட ஸ்ட்ரக்சர் தாறுமாறாக இருக்குது, இருந்தாலும் பின்னாடி கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்குது. நீங்களே பாருங்கள். பின்னாடி தூக்கலாக இருக்கே இப்படி சொன்னீங்களே, முன்னாடி செல்லத்துக்கு எம்மா பெருசாக இருக்குது, எவ்வளோ தூக்கலாக இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள். நம்ம நித்யா செல்லத்துக்கு காரை விட்டு சும்மா கும்முன்னு ஒரு ஃபிகர் இறங்குதே அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தா, அடா ரெண்டு தர்பூசணி தனியால் தெரியுது அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி நிற்கும் போது நம்ம ராஷ்மிகா செல்லத்துக்கு நல்லாவே தெரியுது. அட ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்கிறதுனால ஆளு தெரியல அப்படின்னு ரசிகர்கள் சொன்னதுக்காகவே மாஸ்கை கழட்டி நான் தான் ராசுக்குட்டி அப்படின்னு காட்டியிருக்கு. என்ன இன்னைக்கு இவன் வீடியோவில் மேங்கோ தர்பூசணி லட்டு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இவன் பேசுகிறதெல்லாம் பார்த்தா வீடியோ பார்த்து முடிச்சிடும், நம்ம பாத்ரூமுக்குள்ளே போய் தம்பியை தாலாட்டு பாட வைக்கணும் போலயே அப்படின்னு தான் மனசுக்குள்ளே தோணுது. என்ன இன்னைக்கு தம்பிக்கு தாறுமாற வேலை இருக்கா?
அப்பா அப்பா அப்பா.
கொய்யாப்பழம் சைஸ்க்கு குட்டியாக இருந்தாலும் ஓடி வரும்போது ஜம்ப் ஆகிற பார்க்கும்போது செம்ம அழகாக தான் இருக்குது நம்ம ராகுல் செல்லத்துக்கு. நீங்களே பாருங்கள். அடுத்து நம்ம சமந்தா செல்லக்குட்டி செம்மையாக ஒரு ஸ்டண்ட் பண்ணுது. தூரத்தில் ரெண்டு குட்டி ரவா லட்டு தெரியுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கும்போது இந்தா நான் பக்கத்தில் வர்றேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் என்னோட மெகா சைஸ் ரெண்டு லட்டையும் அப்படின்னு சொல்லி சும்மா வந்து கும்முன்னு நின்று போஸ்ட் கொடுக்குது. இப்போல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வர ஹீரோயின் கையில் மைக்கை பிடிச்சாலே நம்ம கேமராமேன் அங்கே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க மைக்கை வச்சு செம்மையாக விளையாடுறாங்க. மைக்கை வச்சு இந்த விளையாட்டு விளையாடுறாங்களே, சாக்கோ பரெல்லாம் கிடச்சா என்ன விளையாட்டு விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் ஏங்குறாங்க. நம்ம பூஜா செல்லத்துக்கு சின்ன வயசில் எடுத்த ட்ரெஸ் போல் சும்மா ட்ரெஸ் மேலே ஏற ஏற தொடையிலக்கு சும்மா சூப்பராக தெரியுது. அதுவும் பின்னாடி திரும்பும்போது தர்பூசணி தாராளமாக தெரியுது. முன்னாடி குட்டியாக இருந்தாலும் முயல் குட்டி சூப்பராக தாங்க இருக்குது. ஒரு நிமிஷம் சைடாக திரும்பினா போதும், டக்குன்னு காயையும் தொப்புளையும் பார்த்து இந்த சொல்லு விட்றாங்களே இவங்க. துப்பட்டா போட மறந்துவிட்டேன், அதுக்குள்ளேயும் ரெண்டு மீன் துள்ளுறதை பார்த்து ரசிகர்கள் என்ஜாய் பண்ணிட்டாங்களே. வாயை பார்க்குறதா காயை பார்க்குறதா அப்படின்னு டவுட் ஆகிட்டு இருக்கும்போதே என்னோட வாயை பாருங்க, அதுக்கடுத்து காயை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம அனிகா செல்லம் சும்மா கும்முன்னு போஸ்ட் கொடுத்துருக்கு. இவ வேற அடிக்கடி இந்த ஜல்லி மிட்டாய் உதட காமிச்சு எல்லா இன்டர்வியூலையும் நம்மளை வெறியேற்றுறாளே அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸு நம்ம செல்லக்குட்டி பிரியங்கா மோகனோட உதட தான் வெறிக்க வெறிக்க பார்த்துருக்காங்க. கிடைச்சா கடிச்சு இழுத்துருவாங்க. சைடு வீல ரெண்டு இட்லி தெரியுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்கும்போது கையை விளக்கி அக்கில் வேற காட்டி உசுப்பேத்திக்கிட்டு இருக்கு இந்த செல்லக்குட்டி. நான் எம்பிட்டு கோவமாக பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நான் கோவமாக என்ன பேசுகிறேன்னு பார்க்காம என் வாயையும் அந்த ரெண்டு காயையுமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு பார்க்குது கீர்த்தி.
வரும்போது ரொம்பவே ஹோம்லியாக வர்ற ஹீரோயின் ஒரு நாளைக்கு செம்ம கிளாமராக மாறுவாங்க. அப்படி இப்போ ரீசெண்டாக சும்மா கிளாமரில் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கிறது நம்ம சுனைனா. சேரியிலேயே மேங்கோ இப்படி சூப்பராக இருக்கே, மாடர்ன் ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சீரியல் யோசித்து பார்க்கும்போதே ஒரு சைடு சும்மா கொளுத்து அக்கில் காட்டி கும்முன்னு நிற்கிது சுனைனா. அடுத்து சம்மர் வரப்போகுது. சம்மர் வந்தால் நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் எங்கடா கிடைக்கும் அப்படின்னு தேடி அலைவாங்க. அப்படி தேடும்போது நம்ம உதடு கிடைச்சா சும்மா விடுவாங்க, ஆரஞ்சு பழத்தை கடிச்சு இழுக்கிற மாதிரி இழுத்துற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி செல்லம் பயப்படுது. ஆட இவங்க லிப்ஸை இழுக்கிறாங்களோ இல்லையா, இந்த மாதிரி வாய் கிடைச்சா என்ன பண்ணுவாங்க, குல்ஃபி கொடுத்தாலும் கொடுத்துருவாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கீர்த்தி செல்லக்குட்டி பார்க்குது. ஆட குல்ஃபி கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி கேப்பில் தெரியுற அந்த இடுப்பை பார்த்து இவனுங்க இந்த வெறியாகிறானுங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கீர்த்தி செல்லக்குட்டி கும்முன்னு உட்காந்துருக்கு பாருங்கள். அட நம்ம மாலுக்குட்டி நடந்து வரும்போது மீன் குட்டியில் ரெண்டும் சும்மா சூப்பராக துள்ளுது. ஏர்போர்ட்டு போகும்போது கூட பாருங்கள் என்ன கிளுகிளுப்பாக செல்லக்குட்டி வந்து நிற்கிது. அட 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 நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோவில் யார் காட்டின தரிசனம் சும்மா கலக்கலாக இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.